கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் இயேசு ஏன் பிறந்தார் என்று தியானித்துக் கொண்டிருக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் புதிய ஏற்பாட்டில் எப்படி நிறைவேறின என்றும் நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இரட்சகர் இயேசு உங்களுக்கு என்ன செய்ய இந்த பூமியிலே வந்து பிறந்தார் என்பதையும் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு வேத வசனத்தை ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா 42 வசனம் 3. அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துவார். இந்த அதிகாரம் முழுவதும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லுகிற தீர்க்க தரிசனம். இதோ நான் ஆதரிக்கிற என் தாசன் என்று சொல்லி தேவனே இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரியமான வார்த்தைகளை இந்த அதிகாரத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அவர் என்ன செய்வாராம்? நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் இருப்பார் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் வீட்டிலே விளக்கை கொளுத்துகிறீர்கள், காற்று வீசுகிறது, உடனே என்ன செய்வீர்கள்? அந்த திரி, மெழுகு திரியை கைகளில் வைத்து கைகளால் மூடி காற்று அதை அணைத்து விடாதபடி மூடி எடுத்து செல்வீர்கள் அல்லவா? அதே போலதான் உங்கள் வாழ்க்கை ஒரு நெறிந்த நாணலை போல இருக்கலாம். உங்கள் வாழ்க்கை ஒரு மங்கி எரிகிற திரியை போல இருக்கலாம். அநேகர் உங்கள் வெளிச்சத்தை அணைக்க நினைக்கலாம். நீங்கள் நன்றாயிருக்க பலர் விரும்புவதில்லை. உங்கள் உயர்வை பலர் வெறுப்பார்கள். உங்கள் சொந்த குடும்பத்தார், உங்கள் சொந்த உறவினர்களே நீங்கள் மேலே வருவதை விரும்ப மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தில் தான் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைந்து விட்டால் அதை கண்டு பொறாமைப்படுகிறவர்கள் ஒரு கூட்டம். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டால் அதை கண்டு எரிச்சல் அடைகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆனால் இந்த ஆண்டவர் நெறிந்த நாணலை முறிக்காதவர், மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர் என்று வேதம் சொல்கிறது. சரி, இது புதிய ஏற்பாட்டிலே எங்கே நிறைவேறினது? ஒரு வேத பகுதியை வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு 12:20. அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். அவருடைய நாமத்தின் மேல் புறஜாதியார் நம்பிக்கையாயிருப்பார்கள் என்பதே. இந்த வார்த்தை இரட்சகர் இயேசு குறித்து ஏசாயா சொன்ன தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதல். அவர் நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரிகிற திரியை அணையாதவர். முந்தின வசனங்களில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் திரளான மக்கள் அவரை பின்பற்றி வந்தார்கள். யூதர்கள் மட்டுமல்ல, புறவினத்தாரும் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றி வந்தார்கள். வசனம் சொல்கிறது, அவர்கள் எல்லாரையும் அவர் சொஸ்தமாக்கினார் என்று.
பட்சபாதம் பார்க்கவே இல்லை. ஆண்டவர் இயேசுவினிடத்தில் பட்சபாதமே கிடையாது. நீ பாவம் செய்தாயா, நீ குற்றம் செய்தாயா, இந்த கேள்விகளும் அவரிடத்தில் கிடையாது. அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் இருப்பார் என்ற வார்த்தையின்படி குறைவுள்ளவர்கள், பலவீனர்கள் எல்லாரையுமே இந்த இரட்சகர் இயேசு ஏற்றுக்கொண்டு அவர்களை சுகப்படுத்தினார். 15ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், திரளான ஜனங்கள் அவரை பின்பற்றினார்கள். பின்பற்றி வந்தவர்களில் சுகவீனமாயிருந்த அத்தனை பேரையும் ஆண்டவர் சுஸ்தமாக்கினார். பின்னான வசனங்களில் வாசித்தால் பிசாசு பிடித்தவர்களை குணமாக்கினார். இந்த ஆண்டவர் இயேசு நெறிந்த நாணலை முறிக்காதவர், மங்கி எரிகிற திரியை அணையாதவர். புறவினத்து மக்கள் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பார்கள் என்று சொன்ன வார்த்தை இந்த அதிகாரத்தில் நிறைவேறியது. உங்கள் வாழ்க்கையில் எது நெறிந்து போயிருக்கிறது? உங்கள் வாழ்க்கையில் எது மங்கி எரிகிறது? உங்கள் வாழ்க்கையில் எது குறைவோடு இருக்கிறது? உங்கள் வாழ்க்கையில் எதை நீங்கள் இழந்து போயிருக்கிறீர்கள்? இன்றைக்கு இந்த ஆண்டவர் இயேசு உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். நெறிந்து போன உங்கள் இருதயம், நெறிந்து போன உங்கள் குடும்பம், உடைந்து போன உங்கள் குடும்ப வாழ்வை, உறவுகளை இந்த ஆண்டவர் பலப்படுத்துவார். நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரிகிற திரியை அணையாதவர் உங்களுக்கும் உதவி செய்வார், உங்களையும் விடுவிப்பார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஜெபம் பண்ணலாம். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, நீர் நெறிந்த நாணலை முறிக்காதவர், மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர், நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துகிறவர். உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம்பா. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க. யாரெல்லாம் உடைந்து போய் நொறுங்கி போய் நெறிந்த நாணலை போல இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையை தூக்கி நிமிர வைங்க ஆண்டவரே. உடைக்கப்பட்ட குடும்பங்கள், உடைக்கப்பட்ட உறவுகள் எல்லாம் மீண்டும் கட்டப்படட்டும். மங்கி எரிகிற திரியை போல என் வாழ்க்கையில் பிரகாசமே இல்லை, நான் அணைந்து விடுவேன், என் குடும்பம் உடைந்து விடும், மூழ்கிவிடும், என் தொழில் மூழ்கிவிடும், அவ்வளவுதான், இனிமேல் என் படிப்பில் எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு எதிர்காலமே இல்லை என்று சொல்லுகிறவர்களுக்கு மங்கி எரிகிற திரியிலே ஆண்டவரே நீர் அதை தூண்டிவிட்டு எண்ணெய் ஊற்றி பிரகாசமாய் எரிய செய்ய போகிறதற்காய் உங்களுக்கு நன்றி. யாரெல்லாம் என்னோடு இப்பொழுது கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களப்பா, அவர்கள் திரியை தூண்டி விடுவீராக. அவருடைய விளக்கிலே வெளிச்சமாய் நீர் வந்து அவர்கள் வாழ்க்கையை பிரகாசிப்பிக்கும்படியா ஜெபிக்கிறேனப்பா. உங்களுக்கு நன்றி. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு நெறிந்த நாணலை முறிக்காதவர், மங்கி எரிகிற திரியை அணைக்காதவர். உங்கள் வாழ்வு பிரகாசமாகும் இயேசுவின் பிறப்பினால். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.